தங்கம், கோல்ட், மனிதகுலத்தால் பழங்காலம் முதல் மதிப்புமிக்க உலோகமாக கருதப்படுகிறது. இது அழகு, செல்வம், பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்பத்தில் பல்வேறு வழிகளில் பயன்படுத்தப்படுகிறது. இங்கு தங்கத்தின் விரிவான பயன்பாடுகள் மற்றும் சிறப்புகளை பார்க்கலாம். தங்கத்தின் மிகப்பெரிய பயன்பாடு நகைகள் தயாரிப்பதில் ஆகும். உலகின் எழுபத்தைந்து சதவீதம் தங்கம் நகைகளுக்கே பயன்படுகிறது. இருபத்தி நான்கு கேரட் தங்கம், தொன்னூற்றொன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் தூய தங்கம், பொன்முலாம் பூசுதல், மருத்துவ பயன்பாடுகளுக்கு. இருபத்திரண்டு கேரட் தங்கம், தொன்னூற்றொன்று புள்ளி ஆறு சதவீதம் தங்கம் வெள்ளி தாமிரம் கலந்தது, பாரம்பரிய நகைகளுக்கு ஏற்றது. பதினெட்டு கேரட் தங்கம், எழுபத்தைந்து சதவீதம் தங்கம் இருபத்தைந்து சதவீதம் பிற உலோகங்கள், நவீன வடிவமைப்பு நகைகளுக்கு. இந்திய பாரம்பரிய நகைகள், தங்க வளையல்கள், காசு மாலை, காமர்பந்த், கழுத்தணி, ஜும்கா, காதணி. குழந்தைகளுக்கான கைவளையல்கள், பச்சைய கைக்கழுத்து, பாத சிலம்பு. நவீன நகைகள், தங்க சங்கிலி, மோதிரங்கள், டென்னிஸ் பேண்ட், டென்னிஸ் பிரேஸ்லெட், ஈரடுக்கு சங்கிலிகள். பணப்பெண்களுக்கு தாலி, மேகலா, நெக்லஸ் போன்றவை கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்தவை. திருமணங்கள், பண்டிகைகளில் தங்க நகைகள் கட்டாய பரிமாற்றப் பொருள். தங்கம் ஒரு நல்ல முதலீட்டு வாய்ப்பாக கருதப்படுகிறது. தங்க நாணயங்கள், பட்டைகள், coins bars, R B I, Reserve Bank of India, வெளியிடும் தங்க நாணயங்கள், எஹு காயூட், ஐந்து ஜி, பத்து ஜி, இருபத்தி நான்கு கே தூய தங்க பட்டைகள், ஒன்று ஜி முதல் ஒரு கிலோ கிராம் வரை. டிஜிட்டல் தங்கம், digital gold E T Fs, gold E T F, exchange traded fund, பங்கு சந்தையில் வாங்கலாம். சாவரின் கோல்ட் பாண்ட்ஸ், எஸ்ஜிபி, அரசாங்கத்தால் வெளியிடப்படும் பத்திரங்கள், வட்டி தங்க மதிப்பு. தங்க கணக்கு, கோல்ட் சேவிங்ஸ் ஸ்கீம், ஜவுளர் கடைகளில் மாதாந்திர சேமிப்பு, ஆறு மாதம் ஒன்று வருடம், செய்து தங்கம் வாங்கலாம். பணவீக்கத்தை தாங்கும் திறன், இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜ். பங்குச் சந்தை வீழ்ச்சியில் பாதுகாப்பான முதலீடு. நிலையான மதிப்பு, ஒரு காலத்திற்குப் பிறகு விலை உயரும். தங்கம் மின்சாரம், மருத்துவம் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறைகளில் பயன்படுகிறது. தங்கம் சிறந்த மின்கடத்தி, எனவே மொபைல் போன் சிப்ஸ், கம்ப்யூட்டர் சர்க்கியூட்கள். நாசா விண்கலங்களில் தங்கம் பயன்படுத்தப்படுகிறது. பல் சிகிச்சை, டென்டிஸ்ட்ரி, தங்கம் நச்சுத்தன்மை இல்லாதது. கண் அறுவை சிகிச்சை, ஆப்தால்மாலஜி, நரம்பு இணைப்புகளில் பயன்படுத்தப்படுகிறது. கீமோதெரபி, கேன்சர் ட்ரீட்மெண்ட், சில மருந்துகளில் தங்க நானோ துகள்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
விண்வெளி வீரர்களின் ஹெல்மெட்களில் தங்கம் பூசப்படுகிறது, வெப்பம் மற்றும் கதிர்வீச்சிலிருந்து பாதுகாப்பு. பண்டைய காலத்தில் தங்கம் நாணயமாக பயன்படுத்தப்பட்டது. இன்றும் ஆர்பிஐ மற்றும் உலக நாடுகளின் நிதி இருப்புகளில் தங்கம் உள்ளது. தங்க தரநிலை, கோல்ட் ஸ்டாண்டர்ட். ஒரு காலத்தில் நாடுகளின் நாணய மதிப்பு தங்கத்துடன் இணைக்கப்பட்டிருந்தது. இந்து மதத்தில் தெய்வங்களுக்கு தங்க ஆபரணங்கள் அணிவிக்கப்படுகின்றன. கோவில்களில் தங்க விக்கிரகங்கள், யெஹுகாயூட், திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோவில். தைப்பூசம், தீபாவளி போன்ற பண்டிகைகளில் தங்கம் வாங்குவது சுபமாக கருதப்படுகிறது. தங்க நகைகள் பட்டைகளை அடகு வைத்து வங்கிகள், நிதி நிறுவனங்களில் கடன் பெறலாம். குறைந்த வட்டி விகிதம். வேகமாக கடன் கிடைக்கும். திருமணம், பிறந்த நாள், விருதுகளில் தங்கம் பரிசாக வழங்கப்படுகிறது. உலகின் பிரபலமான விருதுகள் எஹுகாஹூட், ஆஸ்கார், நோபல் பரிசு, ஒலிம்பிக் பதக்கங்கள் தங்கத்தால் செய்யப்படுகின்றன. தங்கம் ஒரு பல்துறை உலோகம். இது நகைகளாக அழகை தருகிறது. முதலீடாக செல்வத்தை காப்பாற்றுகிறது. தொழில்நுட்பத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கலாச்சாரம் மற்றும் சமயத்துடன் இணைந்துள்ளது. தங்கத்தை வாங்கும்போது பிஸ், ஹால்மார்க் சான்றிதழ் உள்ளதா என்பதை சரிபார்க்கவும். நம்பகமான ஜவுளரிடமிருந்து மட்டும் வாங்கவும்.